ஆர் எஸ் எஸ் என்பது எங்களுடைய கொள்கை எதிரி, நாங்கள் அவர்களுக்கான கொள்கை எதிரி. இது உலகமே அறிந்த செய்தி, இந்திய நாடு முழுவதும் அறிந்த செய்தி. அதனால இது போன்ற ஒரு உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நடத்துகிற தமிழ்நாடு அரசாங்கம் மக்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய அல்லது எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக ஏராளமான போராட்டங்களை இப்போதும் தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய வர்க்க வெகுஜன அமைப்புகள் நடத்தி கொண்டிருப்பது என்பது தெரியும். இப்போது கூட அவர்கள் அபாயகரமான தொழில்களில் பெண்களை ஈடுபடுத்துவது என்கிற ஒரு அறிவிப்பாணையை வெளியிட்டு ஆலோசனை கேட்டிருக்கிறார்கள். அது மிக மிக ஆபத்தானது. பொதுவாக இத்தகைய தொழிலாளர்களை பாதிக்கக்கூடிய முக்கியமான திருத்தங்களை தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வருகிற போது அனைத்து தொழிற்சங்கங்களோடும் கலந்து பேசி ஒரு ஜனநாயக பூர்வமான அணுகுமுறையை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டுமே தவிர தானடித்த மூப்பாக இத்தகைய சட்ட திருத்தங்களை கொண்டு வருவதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறது. உடனடியாக அந்த அறிவிப்பாணையை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துறோம். அதனால ஒவ்வொரு பிரச்சனையிலும் எங்களுடைய அணுகுமுறை என்பது தனித்தது. மக்களுக்கு சாதகமான நல்ல திட்டங்களை அவர்கள் நிறைவேற்றினால் வரவேற்போம். மக்களுக்கு எதிரானது என்று சொன்னால் அதை எதிர்த்த போராட்டத்தை வலிமையாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது வேண்டுமென்றே குற்றச்சாட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அத்தகைய அவதூறுகளை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், டெல்டா மாவட்டங்கள்ல மழை அதிகமா பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க அடுத்த சில நாட்கள்.
இல்ல, புயல் வந்து இலங்கையில மிகப்பெரிய அழிவு என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சின்னஞ்சிறிய இலங்கையில் ஏறத்தாழ நூற்றுக்கணக்கானோர் மாண்டு போயிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் கடுமையான இழப்புக்கும் வீடு வாசல்களை இழந்து கடும் பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. ஆகவே அந்த புயல் தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அது ஒரு போதுமான அளவுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லாத வகையில் தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.